Hi friends, இந்த வீடியோவில் வந்து R D P plus PROXY ரெண்டுமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த R D P PROXY எவ்வளோ ரேட்டுங்கிறத நான் சொல்லுவேன். வெளியில் விற்கிற ப்ரைஸோட நம்ம வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். ஸோ இந்த R D P நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் உங்களுக்கு டெமோ மாதிரி உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோவாக இதை போடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டேன். ஸோ அதுதான் இப்போ வந்து நான் ஷோ பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வந்து இப்போ எனக்கு டெமோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். நான் வந்து எங்கிட்ட இருக்கிற ஒரு இந்த ஆர்டிபியோட இதை வந்து நான் லாகின் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த R D P. So இந்த ஆர்டிபியோடைய கான்ஃபிகரேஷன் என்ன, நம்ம வந்து நெட்டு இந்த எவ்வளோ ஸ்பீடு இதில் வருது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் R D P மட்டும் எவ்வளோ ஸ்பீடு இருக்குங்கிறத ஃபஸ்ட் நான் ஷோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்டிபிக்குள்ளார, அதாவது PROXY இல்லாமல் வெறும் R D P மட்டும் போட்டிருந்தா எவ்வளோ ஸ்பீடு இருக்கும், PROXY போட்டதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பீடு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து PROXY சர்வர் எங்கே பார்க்கணும் அப்படின்னா இன்டர்நெட் ஆப்ஷனில் போயிட்டு கனெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த ப்ராக்ஸியும் போர்ட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து R D P மட்டும் செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து டிக்கு எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டு ஓகே கொடுத்தோம் அப்படின்னா PROXY மட்டும், அதாவது R D P மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அந்த R D P வந்து எவ்வளோ ஸ்பீடு இருக்குன்னு ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு ஓகே கொடுத்துட்டு கீழே ஓகே கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து R D P மட்டும்தான் ஒர்க் ஆகும், PROXY ஒர்க் ஆகாது. அதை நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா PROXY வந்து எடுத்துட்டேன், PROXY வந்து ஆன் பண்ணல. இப்போ PROXY இல்லாமல் நமக்கு எவ்வளோ ஃபா ஸ்பீடு வருதுங்கிறத நம்ம ஃபாஸ்ட்டு டாட் காம் அப்படிங்கிறத பார்க்குறோம் பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து ஆயிரம் எம்பிபிஎஸ், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் வந்துடுச்சு. ஸோ இதை வந்து PROXY போட்டு அதுக்கப்புறம் என்ன வருதுங்கிறத இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து PROXY on பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஃபாஸ்ட்டு வருதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து இந்த ஆர்டிபிக்குள்ளார போட்டிருக்க ப்ராக்ஸிக்கு வந்து நமக்கு ஸ்பீடு கிடைக்கிது. இந்த ஸ்பீடில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு ஒர்க்கு நல்லா கேட்ச் ஆகும். நிறைய பேர் வந்து ஒர்க்கே கேட்ச் ஆக மாட்டேங்குது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்குண்டான பதில் தான் இது. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற இந்த R D P plus ப்ராக்ஸியோடைய ஸ்பீடு வந்து இதுதான். ஸோ ஓகே, இப்போ வந்து ஸ்பீடு சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டிபியோடைய கான்ஃபிகரேஷன் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதோட கான்ஃபிகரேஷன் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கான்ஃபிகரேஷன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரேம் வந்து one twenty eight G B RAM, சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் போட்டிருக்காங்க. Windows Server two thousand nineteen உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்கும்போது இதுதான் கிடைக்கும். இதுதான் வந்து நாங்கள் கொடுக்க போகிறது. லேட்டஸ்ட்டு ஓஎஸ் தான் சர்வரில் பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா Intel Core i nine processor, நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கும் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணுங்கள். நம்ம ரேட் எவ்வளோங்கிறத நான் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. மந்த்லி மந்த்லி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெனியூல் பண்ணுறதுனால மா மந்த்லி வந்து கரெக்டாக முப்பதாவது நாள் முன்னாடி நாள் வந்து நம்ம வந்து அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். கட்டணும் அப்படின்னா அது வந்து ரெனியூல் ஆயிரும். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தான் இந்த R D P ப்ராக்ஸினால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பை.